அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ஃபோர்த்து ஜூலைலேருந்து சிக்ஸ்த்து ஜூலை வரைக்கும் உள்ள எல்லா வீடியோவையுமே ஒரு ஷார்ட்ஸாக எடுத்து ஒரு வீடியோவாக மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன். ஃபோர்த் ஜூலை வந்து எனக்கு கார்டியாலஜி அப்பாயின்மெண்ட் இருந்தது. நான் வந்து தேர்ட் ஜூலை ஊருக்கு வந்த உடனே என் பசங்க ரெண்டு பேருமே எங்கள் அம்மா கூட ஊருக்கு வந்துட்டாங்க, கூத்தாநல்லூருக்கு. நான் ஒரு டூ டேஸ் சென்னையில் என் தம்பி கூட ஸ்டே பண்ணியிருந்தேன். அப்புறமேட்டு நாங்கள் வந்து இந்த டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு கிளம்பி நாங்கள் எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. எனக்கு மயோகார்டிஸ் இன்ஃபெக்ஷன் வந்து ஒரு தேர்ட் பூஸ்டர் சவுதி அரேபியாவில் எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து இன்ஃபெக்ஷனோட சிம்டம்ஸ் இருந்துகிட்டே இருந்தது. ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் எனக்கு அந்த இன்ஃபெக்ஷன் வந்தது. ஒரு லெவன் டேஸ் ஐசியூ அந்த மாதிரி ரொம்ப லைஃபே ரிஸ்கியாக தான் இருந்தது. அதுக்கடுத்து அல்ஹம்துலில்லாஹ் சரியாயிட்டு நான் சென்னை வந்ததுக்கப்புறம் பிரசாந்த் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருந்தேன் ஒரு கார்டியாலஜி கிட்ட. செட்டிநாடுலேயும் காமிச்சேன். ஆனால் எல்லா டாக்டர்ஸ்க்கும் மிச்சமாட்டு இந்த பில்ரோத் ஹாஸ்பிட்டலில் இந்த அருண்குமார் சார் கிட்ட காமிச்சோன்னே என்னை வந்து ஒரு மெடிசனே இல்லாத அளவுக்கு ரொம்ப வந்து என்னோடய ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணி விட்டாங்க பை காட்ஸ் கிரேஸ், அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னா ஒரு டூ வீக் ப்ரையராகவே நம்ம கால் பண்ணி வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துடணும். அவங்களோட அந்த நம்பர் இங்கே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இதெல்லாம். ஸோ அன்றைக்கி ஃபோர்த்து காமிச்சிட்டு ஃபோர்த்து நைட்டே நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். வரும்போது ஃபுல்லாக விண்டோ ஷாப்பிங்கு. விண்டோ ஷாப்பிங்னால் இறங்கி போய் இல்லை, காரில் விண்டோக்கு இந்த பக்கம் உட்காந்து ஷாப்பிங் மாதிரி கண்ணால் பார்த்துட்டே வந்தாச்சு. வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஊரில் சேர்ந்தாச்சு நல்லபடியாக. இது பொஷவாக்கா சைடு வந்திருந்தோம். அம்மா வீட்டில் இருக்கிறப்ப தாங்க எல்லாமே கையில் வந்து கிடைக்கும். நம்ம வீட்டில் இருந்தால் கூட நமக்கு நம்மளே செஞ்சு சாப்பிடலாம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து மட்டன் லிவரு. இது வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா போட்டு சுட்டு தருவாங்க எப்போயுமே. ஏன்னா வந்து பிளட் கவுண்ட் அப்போ தான் நல்லா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதால. இது நேற்று மதியம் லஞ்சு மட்டன்னு, மட்டன் சால்னா, மட்டனில் வந்து ஃப்ரையு அண்ட் கீ ரைஸு இதெல்லாம் இருந்தது. இது வந்து பிரிஞ்சால் வச்சு ஒரு சைட் டிஷ் மாதிரி. ஸோ இதெல்லாம் நேற்று சாப்பிட்டது. எங்கள் வீட்டில் வந்து கீரை வந்து மஸ்ட்டாக இருக்கும், என்றைக்காவது ஒரு நாள் வந்து மிஸ் ஆகும். நேற்று நைட் வந்து சரியான மழை பெய்கிற அளவுக்கு ஒரு பேய் காற்று அடித்தது ஊரில். நல்ல காற்று, வானம் பார்க்கவே நல்ல ஒரு அழகாக இருந்தது, ரம்மியமாக இருந்தது அந்த க்ளவுட்ஸ்லாம். ஆனால் என்னால் மொட்டை மாடிக்கு போக முடியல. எங்கள் அம்மா இன்றைக்கி தான் வந்திருக்க, நீ மொட்டை மாடிக்கெலாம் போகாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா காற்று ஜாஸ்தி இருக்கிறதுனால கிளைமேட் சட்டுன்னு சேஞ்ச் ஆனால் ஏதாவது பண்ணும் அப்படின்ட்டு. சூப்பராக இருந்தது. நான் அந்த தான் உங்களுக்காக வீடியோ எடுத்தேன். மழை பெய்யும்னு ரொம்ப நானுமே எக்ஸ்பெக்ட் பண்ணேன். மழை பெஞ்சது, ஆனால் அந்த அளவுக்கு மழை பெய்யலை. ஸோ நல்ல ஜாலியாக நேற்று வந்து இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணோம். சரியான காற்றடிச்சது ஊரில். எப்பயுமே வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து நேற்று நைட்டு தூங்கி மார்னிங் லெவன் ஓ கிளாக் எழுந்தேன். திரும்ப சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு டூ தேர்ட்டி எழுந்து லஞ்சை சாப்பிட்டேன். அந்த மாதிரி தூக்கமே இல்லாமல் ஒரு ரன்னிங் லைஃப்பில் இருந்துட்டு இப்போ இங்கே வரும்போது தான் நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தால் நம்மளால் நல்லா ரெஸ்ட் எடுக்க முடியும். ஸோ இந்த ஒன் மந்த் கம்ப்ளீட் ரெஸ்ட்டுக்கு மட்டும்தான் இங்கே வந்திருக்குது.
அதை நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டு போயிடணும். என் தம்பி பொண்ணு கூட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி தான் வந்து இந்த வெக்கேஷனே நான் பிளான் பண்ணேன் இந்த ஒன் மந்த்து. அந்த அம்மாவை இவங்க யாருமே கீழே இறக்கியே விடலை, தவளவே விடலை. நேற்று நான் வந்ததுக்கப்புறம் எப்படியாவது இறக்கி விட அவள் தவழ்ந்து போவான்ட்டேன். அவள் ஃபர்ஸ்ட் டைம் அந்த க்ரால் பண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது நேற்று தான் ஃபர்ஸ்ட் டைம் போனாள். ஸோ அதை தான் குட்டியாக இதில் வீடியோ எடுத்தேன், ரெக்கார்ட் பண்ணி உங்கள் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்க பேர் ஹனா. நைன் மந்த் ஆகுது அவங்களுக்கு. அவ்வளோதான். நேற்று நைட்டு அவங்க கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தூங்கியாச்சு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து எக் தோசை சாப்பிட்டுட்டு ஆஃப்டர்நூனுக்கு வந்து என் பசங்க ரொம்ப மீன் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயுமே வெட்டி மீன் சாப்பிடாம இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ எங்கள் அத்தா இதே மாதிரி ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஃபிஷ் குழம்பு வச்சுட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணி இன்றைக்கி லன்ச்சும் முடிஞ்சாச்சு. இப்போது எல்லார் வீட்டுக்கும் சும்மா போகிறது, எல்லாருக்கும் வந்து சலாம் சொல்கிறது, எல்லாரையும் வந்து நலனும் விசாரிக்கிறது, அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. இனிமேல் தான் அவுட்டிங் போகிறதா இல்லை எங்கேனா டூர் போகிறதா இல்லையா எப்படின்றத பிளான் பண்ணுவோம். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும்.